இதயம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யா கிட்ட கேட்குறாங்க சரவணன், டே அங்கே என்னடா நடக்குதுன்னு கேட்கும்போது அங்கே நினைக்காதெல்லாம் நடக்குது. வாசுவோட தம்பி துரையும் இங்கே தான் வேலை பார்த்துட்டு இருக்கான். அவனை வச்சு தான் இந்த மித்ரா பாரதிக்கு நிறைய டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கிறா. இதை பாருடா சூர்யா, பாரதியும் ஆதியும் நல்லா சந்தோஷமா வாழணும், அவங்களுக்கு இடையில யாராவது வந்தால் அதை நான் ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க சரவணா.
சரவணன்.
நீ இங்கே எப்போ வர்றேன்னு கேட்குறாங்க. நான் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்து நிற்பேன், நீ மித்ரா கிட்ட இருக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்கிறாங்க. சரி சரி நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க சூர்யா. கரெக்டான நேரத்தில் சரவணன் வந்து மித்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, உன்னை பற்றி எல்லா விஷயம் எனக்கு தெரியுங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி நீ என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, ஆனால் நீ என்னதான் ட்ராமா பண்ணினாலும் அது ஜெயிக்க போகிறதில்ல, ஆதியை கல்யாணம் பண்ணிக்க போகிறது நான் தான்ங்கிறாங்க மித்ரா.
இதை
பாருமா, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. ஆதியும் பாரதியும் புருஷன் பொண்டாட்டியே இங்கிருந்து போவாங்க. நான் இங்கிருந்து போகிறதுக்குள்ளேயே அவங்க ரெண்டு பேர்த்தையும் புருஷன் பொண்டாட்டியே அனுப்பி வச்சுட்டு தான் போவேங்கிறாங்க சரவணன். இதை கேட்ட மித்ரா, ஓஹோ அப்படியா, நான் இதை சேலஞ்சா எடுத்துக்கிறேன், பார்க்கலாம்டா, நீயா நானா ஜெயிக்க போகிறது யாருன்னு பார்க்கலாங்கிறாங்க மித்ரா. இதெல்லாம் பார்த்து பாரதி சரவணன் கிட்ட எதுக்காக அவகிட்ட பேசி டென்ஷன் ஆகுறீங்க, பேசாம இதை விட்டுலாமல்லங்கிறாங்க. இல்லை இல்லை எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க பாரதின்னு அனுப்பி வைக்கிறாங்க.
மரகதம்
அம்மா சூர்யாவை தேடிக்கிட்டு வராங்க. கருப்புசாமி வேஷம் போடுறேன்னு சொன்ன சூர்யாவை இன்னும் காணுமேங்கிறாங்க. அங்கே மீனா வராங்க.
மீனா
மீனா எனக்கும் தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, உங்க அருமை மகன் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, ஒரு வீடியோவை பாருங்கன்னு சொல்லி பாரதி அந்த வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. ஆதி தான் அதை பார்க்குறாங்க. சூர்யா எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, நான் பாரதியோட ஹஸ்பண்ட் கிடையாது. பேப்பரில் விளம்பரத்தை பார்த்துட்டு பெரியோடன்னு நினச்சி நான் பாரதியோட புருஷனாக நடிக்க வந்தேன்.
பாரதி
ரொம்ப ரொம்ப நல்லவங்க. பாரதியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அந்த குழந்தைங்களுக்கு அப்பா இல்லைங்கிற ஏக்கத்தில் இருக்கும்போது நான் தேவையில்லாமல் அவங்களுக்குள்ள ஒரு டென்ஷனை உருவாக்கக்கூடாதுன்னு நானாக வெளியில் வந்துட்டேன்.
பாரதி
ரொம்பவே நல்லவங்க, அவங்க மனசை காயப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் யார்கிட்டையும் சொல்லிக்காம கொள்ளிக்காம நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். ஆதி வீடியோ பார்த்ததும் டென்ஷன் ஆகுறாங்க. நீ ஏன் மச்சான் டென்ஷன் ஆகுற, ஏதோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு நினச்சிக்கோன்னு சொல்கிறாங்க சரவணன். ஆதிக்கு சரியான கோவம், திட்டம் போட்டு வீட்டுக்குள்ளே வந்திருக்கான். பாரதிக்கு பழசெல்லாம் மறந்து போச்சுன்னு என்னெல்லாம் சொல்லி எங்களை நம்ப வச்சான் தெரியுமா?
பாரதி
அவனை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லியும் கூட நாங்கள் அவங்கள நம்பல, அவனை நம்பணும். வீட்டுக்குள்ளே வந்து இருந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கான்னு சொல்லி ஆதி கோவப்படுறாங்க. அட பாவி, நான் பாரதிக்கு பழசெல்லாம் ஞாபகத்துக்கு கொண்டு வரணும், அதுக்காக எனக்கு அம்மாவா நடிங்கன்னு என்கிட்ட கெஞ்சி கேட்டான்னு மீனாவோட அம்மா சொல்கிறாங்க.
மீனா
கடங்காரன் சொன்னது கேட்டு நானும் கொஞ்ச நாள் அவனுக்கு அம்மாவா நடிச்சேங்கிறாங்க. அடப்பாவி, நான் பாரதிக்கு அட்வைஸ் பண்ணுறதையே ஒரு தொழிலாக வேற வச்சிருந்தேங்கிறாங்க.
மீனா
பாட்டி சொல்கிறாங்க, அப்போ பாரதி எவ்வளோ சொல்லி பார்த்தா நான் யாருமே கேட்கல, அவனை தான் நம்பினீங்க, இப்போவாவது உண்மை புரிஞ்சுதாங்கிறாங்க பாட்டி.
மித்ரா
வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. அட பாவி, இப்படியெல்லாம் கூட இந்த காலத்தில் நடக்குமா? பாரதியை அவனை நம்பி அனுப்பி வச்சிருந்தா என்ன ஆயிருக்குங்கிறாங்க மித்ரா. இந்த காலத்தில் யார் உண்மையாக இருக்கா யார் நடிக்கிறான்னு யாரையுமே நம்ப முடியறது இல்லைங்கிறாங்க.
இந்த
இப்போவாவது புரிஞ்சுதே, எந்த புத்துக்களை எந்த பாம்பு இருக்குதுன்னு யாருனாலையும் நம்ப முடியாதுன்னு சொல்கிறாங்க சரவணன். பாரதி நீங்கள் அவனை யாருன்னே தெரியாதுன்னு சொன்ன போதெல்லாம் நாங்கள் உங்களை நம்பவே இல்லை, ஆனால் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டோங்கிறாங்க ஆதி. நான் தப்பு பண்ணிட்டேன் பாரதி, என்னை மன்னிச்சிடுங்கிறாங்க ஆதி. ஆதி நீங்கள் ஒன்றும் தப்பு பண்ணல, நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்க அவ்வளவு.
தான்
நானும் ஒரு கட்டத்துக்கு மேலே திரும்ப திரும்ப சொல்ல முடியல, அதனால தான் அமைதியாக இருந்துக்கிட்டேன். சரி நீங்களா புரிஞ்சுக்கிற அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டோன்னு விட்டுட்டாங்க. ஆமாம், நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், இதை பற்றி நீங்களாவது எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லைங்கிறாங்க ஆதி.
பாட்டு
நாங்கள் சொன்னால் யார்ப்பா நம்புறது, இதோ இந்த மீனாவாகட்டும் பாரதி ஆகட்டும் யாருமே நாங்கள் சொல்கிறத நம்பவே இல்லையே.
அவன் கல்யாண போட்டோவையும் சர்டிஃபிகேட்டையும் கொண்டு வந்ததும் நீங்கள் எல்லாரும் முழுசாக அவனை நம்பிட்டீங்க. நாங்கள் சொல்கிறது யாரும் கேட்க போகிறதில்ல. அதனால நானும் லட்சுமியும் பேசாமல் வாயை முடிக்கிட்டு அமைதியாக இருந்துட்டோங்கிறாங்க பாட்டி.
ஆதி
மரகதம்மா கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் நாங்கள் நம்பினது சரி, ஆனால் நீங்கள் எப்படி உங்கள் பையன்னு சொல்லலாம்? ஆரம்பத்தில் மரகதம்மா தடுமாறுறாங்க. சரி எப்படியாவது சமாளிக்கணுமேன்னு நினச்சிட்டு, ஆமாம்மா பாரதி இப்படி ஒருத்தன் வந்திருக்கான்னு சொன்னதும் அவனை நான் யார் என்னங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காகவே நானும் நடிச்சேங்கிறாங்க மரகதம். கருப்பை முன்னாடி நிற்க வச்சு உண்மையை சொல்லடான்னு கேட்கலான்னு நினச்சேன். ஆனால் வந்தவன் கருப்பனுக்கு பயந்துக்கிட்டு அப்படியே வீடியோ எடுத்து காட்டிட்டு ஓட்டமாக ஓடிட்டான் பாருங்கிறாங்க மரகதம். தம்பி சரவணா, நீயும் இந்த ஊருக்காரன் தானே, கருப்பனோட சக்தியை பற்றி சொல்லுப்பா, ஆதி தம்பி தெரிஞ்சுக்கிட்டுங்கிறாங்க மரகதம். பொய்யை சொல்லிட்டு கருப்பை முன்னாடி போய் நின்னா உருவே அழிச்சிடுவான், அதனால தான் அவன் பயந்துட்டு போயிட்டாங்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்றாங்க, ஆமா எது எப்படியோ பாரதியோட வாழ்க்கைக்கு ஒரு வழியை சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போனதே நல்லதா போச்சுங்கிறாங்க பாட்டி.
யோ
ஆமா ஆதித்யாவோட பரிகாரத்துக்கு நீங்க ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்குறாங்க ஆதி. என்னப்பாப்பா என்னதான் இருந்தாலும் ஆதித்யா என்னோட பேரன், ஆதித்யா நல்லா இருக்கணுங்கிறக்காக அவனுக்கு பரிகாரத்துக்காக நான் தான் வேண்டிக்கிட்டேன். பாரதி தான் தாயா தகப்பனா இருந்து அவள் எல்லாத்தையும் பார்த்துக்குவா, இப்போவும் அவளே பண்ணிடுவான்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க மரகதம். பாரதி இந்த பரிகாரத்தை பண்ண வேண்டாம், தகப்பன் ஸ்தானத்துலேருந்து நானே பார்த்துக்கிறேங்கிறாங்க ஆதி. சரவணன் ஆதி கிட்ட சொல்றாங்க, நீ எடுத்த முடிவு சரிதான், அந்த பையனுக்கு நீ தான் அப்பாவா இருக்க, அப்பாவாவும் அவன் நினைச்சிட்டு இருக்கான், அவனுக்காக நீ பரிகாரம் பண்றதுல தப்பே இல்லை, நீ நல்ல முடிவு தான் எடுத்திருக்க, நீயே பரிகாரத்தை பண்ணிருங்கிறாங்க சரவணன். உண்மையான அன்போடு செய்கிற பரிகாரத்தை கருப்பன் கண்டிப்பாக தண்டிக்க மாட்டான், நீ தாராளமாக பண்ணுங்கிறாங்க. எப்பா நான் கேட்குறேன்னு நீ சங்கடப்பட்டுக்காதப்பா, தெரியாமலோ ஆதித்யா உங்களை அப்பாவா நினச்சிட்டான், பூச்சட்டி அவன் கையிலேருந்து உங்கள் கையில் வாங்க வச்சுட்டான் கடவுள்.
தெரிஞ்சோ
அதே மாதிரி இந்த பரிகாரத்தையும் நீங்களே இந்த ஆதித்யாவுக்கு அப்பாவா இருந்து நல்லபடியாக இந்த பரிகாரத்தை முடிச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம்னு கேட்குறாங்க மரகதம்மா.
அதே
ஆமாம் ஆதி, குழந்தைக்கு அப்பா இல்லை, இது பெரிய உதவியாக நினச்சி அந்த குழந்தைக்காக நீ பரிகாரம் பண்ணுறதுல தப்பில்லை, நீ யோசிச்சு பாரு, நீ அந்த குழந்தைக்காக அப்பாவா இருந்து இந்த பரிகாரத்தை பண்ணிடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சரவணன். அப்போ மித்ரா வந்ததும் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆதிக்கிட்ட சென்டிமெண்ட்டாக பேசி இப்படி அட்வான்ஸ் ஸ்டேஜ் எடுத்துக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லைங்கிறாங்க மித்ரா.
என்ன
சுதாகர் சொல்கிறாங்க, இதை பாருங்க, ஆதி உங்களுக்கு இது வரைக்கும் பண்ணினதெல்லாம் போதும், இதுக்கு மேலேயும் ஆதி உங்களுக்கு உதவுவாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்க வேண்டாம், அவர் இந்த மாதிரி பரிகாரத்தையெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறாங்க சுதாகர். ஆதிக்கிட்ட இந்த மாதிரி உதவி கேட்கறதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு சொல்லி மித்ரா பாஞ்சுக்கிட்டு வராங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சரவணன், என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க, ஆதி தெரிஞ்சவர் தானே, ஒரு நல்ல காரியத்துக்காக பரிகாரம் பண்ணுறதுல என்ன தப்பு, அதுவும் சாமி கோயிலில் செய்யறதுல தப்பே இல்லைங்கிறாங்க சரவணன். ஆதிக்காக யார் வேணாலும் பண்ணலாம்ல, ஏன் நீங்கள் கூட பண்ணலாம், ஆதியை தான் பண்ணணும்னு என்னால் இருக்க என்ன, ஆனால் நீங்கள் தப்பாக நினச்சாலும் சரி, ஆனால் ஆதி இந்த காரியத்தை பண்ணவே மாட்டாருன்னு சொல்கிறாங்க மித்ராவும் சுதாகரும். ஆதி சொல்கிறாங்க, சரி ஆதித்யாவுக்கு நான் அப்பாவாக நடிச்சிட்டேன், நான் அப்பாவாகவே இருக்கிறேன், அதனால ஆதித்யாவுக்காக நானே இந்த பரிகாரத்தை செய்கிறேன்னு சொல்கிறாங்க ஆதி. இதை கேட்ட மித்ராவுக்கு சுதாகருக்கு யாருக்குமே பிடிக்கல. இருந்தாலும் என்னடா செய்யறதுன்னு பேசாமல் அமைதியாக இருக்காங்க. அப்போ சரவணன் சொல்கிறாங்க, வாடா வா, ஊரில் கருப்புசாமி வேஷம் போட்டு கட்டி ஆடுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும், நீ இந்த வருஷம் வேஷம் கட்டி ஆடினீன்னா அடுத்த வருஷம் குடும்பத்தோடு நீ வருவேங்கிறாங்க.
எங்க
இப்போவே குடும்பத்தோடு தானே வந்திருக்கேங்கிறாங்க ஆதி. இப்போ அங்கே யாருக்குமே புரியல. புரியாத போது இந்த ஆதி சொல்கிறது என்னடா இப்படி சொல்கிறாரு அப்படின்னு எல்லாரும் பார்க்குறாங்க. சரி அப்படி நீ நினச்சா ரொம்ப சந்தோஷம்தான், ஆனால் சரிக்கு சமமாக ஆடுறதுக்கு என் கூட பிறந்தவ யாரும் இல்லை, வேஷம் போட்டு எனக்கு சரிக்கு சமமாக ஆடுறதுக்கு யாருமே இல்லை, ஆனால் இன்னைக்கு நீயும் நானும் கருப்பு வேஷம் போட்டு ஆட்டம் போட்டுடலாமான்னு கேட்குறாங்க சரவணன்.
எனக்கு கருப்பு
இதை கேட்ட ஆதியும் சரிடா உனக்கு ஈக்குவலாக நானும் ஆட தயாராக இருக்கேங்கிறாங்க. டே மச்சான், ஆணி வேறே நம்ம குடும்பம் தாண்டா, குடும்பத்தோட ஒரு இடத்துக்கு வந்து சந்தோஷமா ஜாலியாக இருந்துட்டு போனால் அதில் ஒரு கிக்கே வேறு தான். என்ன மித்ரா நீங்கள் சொல்லுங்க, குடும்பத்தோடு இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயும் இருக்காது இல்லைங்கிறாங்க. ஆமாம்மா நீங்கள் சொல்கிறதும் சரிதானுங்கிறாங்க மித்ரா. பாரதி நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறாங்க. ஆமாங்க அதுதான் உண்மைங்கிறாங்க.
சரிடா
ஆதி இன்னைக்கு நம்ம ஆட போகிற ஆட்டம் வேற லெவலில் இருக்கணும்னு சரவணன் ஆதி ரெண்டு பேரும் போய் கருப்பம் வேஷம் போட்டுக்கிட்டு வராங்க. அதுக்கு முன்னாடியே சுதாகரும் மித்ராவும் சேர்ந்துக்கிட்டு வேறொரு கள்ளத்தனமான திட்டம் போடுறாங்க. இந்த ஆதி எப்படியாவது நம்ம பக்கம் இழுத்துடணும், அவன் குடும்பம்னு சொல்லி பாரதி பின்னாடி போயிடக்கூடாது.
ஏ
இந்த சரவணன் பாரதி பக்கம் தள்ளுற மாதிரி தெரியுது, நம்மகிட்ட இருந்து பிரிக்கிற மாதிரியும் தெரியுது. அதனால இந்த சரவணனுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நினச்சிட்டு இந்த மித்ராவும் சுதாகரும் ஒரு வேறோட ஐடியா பண்ணியிருக்காங்க. அந்த ஊருக்குள்ள நாலஞ்சு ரவுடிங்களை ஏற்பாடு பண்ணி வேஷம் போட்டுட்டு வர சரவணனை முடிச்சு கட்டுறதுக்காக ஆளுகளை அனுப்பியிருக்காங்க.
கருப்ப இந்த
சூர்யா வந்தான் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு அவன் பின்னாடி சுத்திட்டு இருந்தான். கடைசியில் அவன் நல்லவன்னு சொல்லிட்டு அவனே காணாம போயிட்டான். இப்போ இந்த சரவணன் வந்து ஆதியும் பாரதியும் சேர்த்து வைக்கிற மாதிரி வந்திருக்கான். இது வேற ஆதியோட ஃப்ரெண்டுன்னு வேற சொல்லிக்கிட்டு வந்திருக்கான். அப்போ ஆதியோட ஃப்ரெண்டுனா இவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குமே. உண்மையை தெரிஞ்சதுக்கு அப்புறம் பாரதியோட சேர்த்து வச்சுட்டா அப்போ என் வாழ்க்கை என்ன ஆகிறதுன்னு சொல்றாங்க மித்ரா. இதை கேட்ட சுதாகர், இங்க பாரு மித்ரா, நம்ம ஏமாந்துடக்கூடாது, தோத்து போயிடக்கூடாது.
நீ
ஆதியை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா நம்ம கேவலத்துக்கு ஆளாயிருவோம், ஜெயிக்கணும், ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் நான் செய்ய தயாரா இருக்கேங்கிறாங்க சுதாகர்.
நம்ம
அப்போ மித்ரா சொல்றாங்க, அப்படின்னா அந்த அட்ரஸ் இல்லாம ஆளை தீர்த்திட வேண்டியதான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
சரவண
அங்க ஆதி வாசுவா துள்ளி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இங்க சரவணன் வாசுவா துள்ளி விளையாடிட்டு இருக்கிற ஆதி கருப்பசாமியும் மூணு கருப்பசாமியா உருவெடுத்து ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு.
மித்ராவோட திட்டத்தை எல்லாம் சுக்கு நூறா பொடியாக்கி மித்ரா முகத்துல கரிய பூசுறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.